நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் காசா மற்றும் லெபனான் தொடர்பான விடயங்களை சுருக்கமாக தந்த வண்ணம் இருக்கிறோம். அந்த வகையில் முதலில் காசா தொடர்பான செய்திகளை பற்றி பார்க்கலாம். வடக்கு காசாவில், அதாவது ஜபாலியா பகுதிகளில் இப்பொழுது குடும்பம் குடும்பமாக மரண வீதங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்கின்ற செய்தியை அங்கு இருக்கக்கூடிய சுகாதார அமைச்சகம் பதிவு செய்திருக்கிறது. அதே போல வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய கமால் அதுவான் வைத்தியசாலையின் நிர்வாகம் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பகிர்ந்திருந்தார்கள். உணவு பற்றாக்குறையின் காரணமாகவும் மருத்துவ உதவிகள் பூரணமாக கிடைக்கவில்லை என்கின்ற ஒரு காரணத்தினாலும் அதிகமான மக்கள் ஒவ்வொரு தினமும் மரணித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்கின்ற கவலையான செய்திகளையும் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். அதே போல சர்வதேச ஊடகங்கள் முக்கியமான ஒரு செய்தியாக வடக்கு காசாவை பற்றி சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். நாட்கள் செல்ல செல்ல வடக்கு காசா பட்டினி நகரமாகவும் அதே போல சுடுகாடாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. அவ்வளவு மரண வீதங்கள் அங்கே அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற கவலையான செய்திகளையும் சர்வதேச ஊடகங்கள் இப்பொழுது சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அதே போல ஹவுதிகளை பொறுத்தவரையிலே ஈரானிடம் முக்கியமான ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறார்கள். பிராந்திய யுத்தம் ஒன்று வந்தால் நாங்கள் நாலு லட்சத்துக்கு அதிகமான வீரர்களை களத்தில் இறங்கி இஸ்ரேலுக்கு எதிராகவும் பாலஸ்தீன மக்களுக்கு சார்பாகவும் நாங்கள் சண்டையிடுவோம் என்கின்ற செய்தியை ஈரானிடம் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஹவுதிகளை பொறுத்தவரையிலே பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரம் எடுத்துக் கொடுக்க வேண்டும் என்கின்ற ரீதியில் கடந்த ஒரு வருடமாகவே போராடி கொண்டு இருக்கிறார்கள். நேற்றைய தினமும் கூட செங்கடலில் வைத்து அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒரு வர்த்தக கப்பலை முற்றுமுழுதாக தாக்கி அதனை தீக்கிரையாக்கியிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஈரானினுடைய இராணுவ தளபதி அமீர் அலி ஒரு முக்கியமான செய்தியை பகிர்ந்திருக்கிறார். உலக ரீதியாக இந்த செய்தி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ட்ரோன்களை விடவும் ஏவுகணைகளை விடவும் அணுசக்தியை விடவும் அதிநவீன ஒரு ஆயுதத்தை மிக விரைவில் நாங்கள் வெளியே கொண்டு வருவோம். இந்த ஆயுதம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு தலையடியாகவும் மிகப்பெரிய ஒரு அழுத்தமாகவும் அமையக்கூடும் என்கின்ற ஒரு செய்தியை அவர் பகிர்ந்திருக்கிறார். உலக ரீதியாக இது என்னவாக இருக்கும், எந்த ஆயுதமாக இருக்கும் என்கின்ற கருத்து மோதல்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்னராக ஜோபின் என்கின்ற ஒரு வான் பாதுகாப்பு இயந்திரத்தை அவர்கள் அறிமுகப்படுத்தி அதற்கான வேலை திட்டங்களையும் அவர்கள் ஆரம்பித்திருந்தார்கள். தெஹ்ரான் மற்றும் முக்கிய பல இடங்களை அதனை இன்ஸ்டால் செய்திருந்தார்கள். நேற்றைய தினம் அது எவ்வாறு செயற்படுகிறது என்கின்ற ஒரு வீடியோவை அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். உலக ரீதியாக மிகப்பெரிய ஒரு ஆயுதமாகவும் அதே போல வான் பாதுகாப்பிலே ஒரு சிறந்த ஒரு ஆயுதமாகவும் இந்த ஜோபின் திகழ்கிறது என்று ஆய்வாளர்கள் கருத்து கணிப்பிடை சொல்லிக் கொண்டிருக்கிறார். நம் அனைவருக்கும் தெரியும், காசாவிலே போர் நடந்து நானூறு நாட்களை தாண்டிவிட்டது. அரபு நாடுகள் இதற்காக என்ன விடயங்களை மேற்கொண்டார்கள் என்கின்ற கேள்வி உலக ரீதியாக இருந்து கொண்டே இருக்கிறது. இவ்வாறு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இன்றைய தினம் ஐம்பத்தி இரண்டு அரபு நாடுகள் இது சம்பந்தமாக விவாதிக்க போகிறார்களா?
இவ்வாறான சந்திப்புகள் காலா காலமாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது இந்த அரபு நாடுகளினால். ஆனால் இந்த காசா மக்களுக்கு இதுவரை எந்த தீர்வுகளையும் இந்த அரபு நாடுகள் பெற்றுக் கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, காசா மக்களுக்காக வேண்டியும் லெபனானினுடைய மக்களுக்காக வேண்டியும் ஒவ்வொரு தினமும் தொழுகையில் துவா செய்து கொள்வோமாக.